ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரி ரெண்டாம் நாள். இன்றைக்கி நம்ம துர்க்கையை தான் பூஜை பண்ணுவோம். நேற்றும் துர்க்கை, இன்றைக்கும் துர்க்கை தான் பூஜை பண்ணோம். இது எடுத்து வைக்கிறது ஒரு இதுதான். ஏன்னா அதாவது கரெக்டாக எடுத்து வைக்கணும். வேஷ்டி எல்லாம் செட் பண்ணி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து தான் வைக்கணும். இன்னொரு செட்டு இருக்குது, அதை நாங்கள் இன்றைக்கி இனிமேல் தான் வைக்கணும். இன்னொரு படி செட்டு வச்சு வைக்கணும். இதே மாதிரி 5 படி இன்னொரு படி இருக்குது. இன்னொரு செட்டு பொம்மையை இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். அந்த சொம்பில் இருக்கிற கும்பத்துக்கெலாம் நான் தான் டெக்கரேஷன் பண்ணேன். இந்த அம்பாள் மேலே வச்சு கட்டினது நான் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.